ம் உள்ளி போண்டா சூப்பரா இருக்கு. கடையில் செய்கிற மாதிரியே கிறிஸ்பியா இருக்குப்பா.
ஆறுன அப்புறம் பாரு, ரப்பர் மாதிரி இருக்கும். ஆமா, சூடா திங்கும் போதுதான் எல்லாம் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு கோந்து போன மாதிரி ஆயிரும். இல்ல வாசில தந்தா தின்னுங்களா, சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க. அப்புறம் மிளகா வடி அள்ளி வாயில தப்பி வச்சிட போறாங்க. ஆ கரெக்டா சொன்னான் பாரு இந்த பையன். ஏக்கா நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்கக்கா, நான் இருக்கேன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண. இந்த கேங்லேயே உருப்படியான பையன் நீ ஒருத்தனா தான் இருப்ப போல இருக்கு. ஆமா ஆமா ஆமாக்கா. யாரு அவனா? சரியான காவாலி அவன் தான் இருக்கிறதுலே சரியான கலசடை. என்னல பொசுக்குன்னு அவனை பத்தி எப்படி சொல்லிட்ட? எங்க கூப்பிட்டாலும் வர முடியா, என்னத்துக்குனாலும் வீட்ல பர்மிஷன் கேட்கணும்பா. கடைசியில எங்க அக்கா மாட்டி விட்டுருவானா வர முடியா, எங்க அப்பா அடிப்பா வர முடியாது, ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு வர முடியா. சரியான இம்சை. ச்சே, இவ்வளவு நல்ல பையனா இருக்கிறதுனால தான் நீங்களும் இப்படி சொல்றீங்களே. பாருல, இவனை பத்தி எவ்வளவு கேவலமா சொல்றேன், அப்பயும் குட் பை இங்க வருது. ஆமால, நல்லவங்களுக்கு தான் காலம் இல்ல.
உங்க பாசையில் அப்ப எதுதான் நல்லவன்?
நாங்கள் கூப்பிடிய இடத்துக்கெல்லாம் வரணும், சொல் பேச்சு கேட்கணும், எல்லாத்துக்கும் காசு போடணும்னா போடணும், அப்புறம் எங்கனாலும் எந்த ராத்திரி கூப்பிட்டாலும் வரணும். அதுதான் நல்ல பையனுக்கு அழகு. நாங்க ராத்திரி வேட்டைக்கு எத்தனை நாள் கூப்பிட்டு தெரியுமா? ஒரு நாள் கூட வந்ததில்ல இந்த பையன். ஒரு நாள் பாதி தூரம் வந்துட்டு திரும்பி ஓடி வந்துட்டான். ஆமா, வேற ஒருத்தன் பாம்பு காலுக்குள்ள வரங்க, கவட்டைக்குள்ள வருங்க, வேற பயமா இருக்காதா? நைட்டு வேட்டைக்கு போனா எல்லாம் தான் வரும். நல்லா வேட்டைக்கு போயிட்டு வந்தது அடுத்த நாள் நல்லா முக்கு முக்குன்னு திங்கிறதுக்கு மட்டும் தரதுல சுட்டு தந்தா. அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட். அவ்வளவுதான், இதோட முடிஞ்சுது. சுட சுட நம்ம பாட்டுக்கு எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சத்தம் போட போறா சந்தியா. அவ ஏன் சத்தம் போட போறா? அடுப்பு பக்கத்துல இருந்து சூட்ல காயிறது நாம, நம்ம திங்காம வேற யார் தும்பா? அவியல்களுக்கு தான் கொடுத்துருக்கலாம், அப்புறம் என்ன? நமக்கு போவதான் மீதி அவியல்களுக்கு. அதனால நீ சாப்பிடு சாப்பிடு, எவ்வளவு வேணாலும் எடுத்து சாப்பிடு. ம், இது கூட கொஞ்சம் புதினா சட்னி ஏதாவது வச்சு சாப்பிட்டா இன்னும் ஜம்முன்னு இருக்கும். பத்தியா? இருக்குன்னா புதினாக்கு எங்க போறது? நான் முளைக்கப்பட்டிருந்த ஏதோ கோழி எங்க பக்கத்து வீட்டு கோழி வந்து எல்லாம் கிண்டி பிச்சு போட்டுருச்சு. அதனால இப்போ எங்க வீட்டுல புதினாவே இல்லை. அடுத்து எங்க அம்மா எப்போ க கடையில வாங்கிட்டு வராளோ அப்போ நட்டு விடணும். எங்க வீட்டுல எனக்கு நான் நட்டு விட்டுருக்கேன். கொஞ்சம் அப்பப்ப நான் வேணுங்கிற நேரம் இந்த பிரிஞ்சு ஏதாவது செய்ய தாளிக்கும் போது அப்படியே கொஞ்சோண்டு பிச்சு போடுவேன், நல்லா மணமா இருக்கும். அப்படியே எனக்கு அப்புறம் ரெண்டு செடி பிடிங்கிதாவே நான் வச்சு விடுறேன், அப்படியே அது வளர ஆரம்பிச்சிரும்ல. ம் சரி, அப்ப எனக்கு நாளைக்கு ஞாபகப்படுத்தேனே, நான் உனக்கு பிடிங்கி தரேன். ம் சரி. எப்ப சந்தியா, போண்டா வேணா அங்க இருக்கு, வந்து எடுத்துக்க. ஆ அங்கே இருக்குவே, இன்னும் சாப்பிட முடியல. நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்களா? ஆ முடிஞ்சது முடிஞ்சது, அவ்வளவுதான். அப்ப நீங்கள் இங்க வாங்க. ஆ இந்த வாரம் வாரம். ஏ ஹாய் விஜி. ஏ ஹாய் டி. ஏ ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களாப்பா எனக்காண்டி? சேச்சா அப்படிலாம் இல்ல.
ஜஸ்ட் ஒன் ஹவரா வெயிட் பண்றோம், அவ்வளவுதான்.
ஏய் சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஏய் பரவாயில்ல சாலினி, விடுடி இருக்கட்டும். சரி எல்லாரும் எங்க உள்ள போயிட்டாங்களா? ஆமா, ஃபேமிலியில இருக்க எல்லாரும் உங்க ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நான் சாலினி வந்தப்புறம் தான் ட்ரெஸ் எடுப்பேன்னு சொல்லிட்டேன். அம்மா இவ கமலிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், உங்க ஹஸ்பண்டோட வந்துடுறேன்னு சொன்னா. அவளும் இன்னும் காணும். அவளுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமா? ஆமா, அவ விமல் அண்ணாவோட வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னா.
சரி வரட்டும் வரட்டும். உங்க மாமியாரை கூட்டிட்டு வரேன்னா கூட்டிட்டு வரலையா? நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன்ப்பா, அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி எங்க அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்களா? எப்படி எங்க அம்மா வராம இருக்க மாட்டாங்க, உன் கல்யாணத்துக்கு புடவை எடுக்க கண்டிப்பா வந்திருப்பாங்க அப்படிதானே? உள்ள சாரி எடுத்துக்கிட்டு இருக்காங்களோ? வாங்க நம்மளும் உள்ள போய் பார்க்கலாம். நம்ம கமலி வந்தானா அப்புறமா அவளை ஃபோன் பண்ணி நம்ம இருக்க இடத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். ஏய் சாரிடி சாலினி, உங்க அம்மாவை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன், ஆனா அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அம்மாவை பார்த்து, நாங்கள் எப்படியும் வருவாங்க பார்க்கலான்னு நினைச்சேனே. சாரிடி சாலினி. அச்சோ இவன் மூஞ்சி வாடி போச்சே. ஏய் விஜி ஒன்றும் இல்லடி விடு, எங்க அம்மா ரொம்ப தான் பண்றாங்க. வர வர வள்ளி வில்லி ஆகிட்டே போகுது, வேற என்ன பண்றது? என்னடி சட்டுன்னு அம்மாவை வில்லின்னுட்ட? ஆமா பின்ன என்ன, எங்க அம்மா வில்லி வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு, வேற என்ன சொல்றதான்? உன் அம்மா தானே, அதான் உன்னை மாதிரியே பிடிவாதமா இருக்கிறாங்க, நான் என்ன பண்றது? போடி, அவங்களுக்கு நீ சப்போர்ட் பண்ணு. வேற நான் சப்போர்ட் பண்ணாம வேற யார் சப்போர்ட் பண்ணுவா?
சரி சரி, கடைசி வரைக்கும் இங்கே நின்று பேசிட்டு இருக்க போறீங்களா? கடைக்குள்ள வந்து துணி எடுக்கிறதுக்கு துணி பார்க்க போறது இல்லையா? நீங்க இப்ப ஆரம்பிச்சாதான் ராத்திரிக்குள்ள ஒரு முடிவுக்கு வருவீங்க. சீக்கிரமா துணியை பார்க்க உள்ள வாங்கம்மா.
ஏய் Shalini, hi Vijay, hi bro. Hi hi.
Hi hi.
ஏ ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா எனக்காக? இல்ல இல்ல உனக்காகலாம் வெயிட் பண்ணல, இங்க காத்து வர மாட்டேங்குது, கடைக்குள்ள ஏசி வர மாட்டேங்குது, நாங்க காத்து வாங்க வெளியே வந்து நிக்கோம். ஏய் கிண்டல் பண்ணாதடி. வாங்க சிஸ்டர் வாங்க சிஸ்டர், உங்களுக்காக தான் வெயிட் பண்றோம். ஏய் சாரிப்பா லேட் ஆயிருச்சு. எல்லாம் அந்த விமலால தான் ஃபுல்லா லேட் ஆயிருச்சு. பரவாயில்ல கமலி, பிரதர் எங்க? அவர் பார்க்கிங்ல வண்டி நிப்பாட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேயே நின்று ஃபோன் பேசிட்டு இருக்காரு, அதனால தான் நான் ஓடி வந்துட்டேன். சரி வாங்க நம்ம உள்ள போலாம், விமலண்ணா வந்தா அப்புறம் வருவாங்க. ஆமா சரி வாங்க நம்ம போவோம்.
அடிப்பாவி, நீ தான் எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும் செல்லம் பட்டுன்னு சொல்லிட்டு இப்ப இப்படி கூட்டிட்டு வந்து என்ன தனியா நிப்பாட்டிட்டு போயிட்டாளே. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததும் நம்மளை இப்படி தனியா விட்டுட்டு கண்டுக்காம போயிட்டா பேரு. நல்லா இருக்குடா, மாப்பிள்ளைங்கிற மரியாதையே போச்சு போ. இப்படி சோலவா மாட்டிக்கிட்டு இவங்களோட படாத பாடு படுறேன் நானு. இதுக்கு தான் நம்ம நண்பனை வர சொல்லி ஃபோன் பண்ணோம், அந்த நாயும் இன்னும் காணோம். அவனுக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போம் முத.
அந்த கடைக்குள்ள போறது சந்தோஷோட பொண்டாட்டி தானே? ஆமா அவளே தான். அவளும் விமலோட பொண்டாட்டியும் கடைக்கு துணி எடுக்க போறாங்களா? அன்னைக்கு அவ அரைஞ்சதை இன்னும் எனக்கு மறக்க முடியல. அவளுக்கு ஒரு பாடத்தை நான் ஒரு நாள் புகட்ட தான் போறேன் பாரு. அவளை நிம்மதியா சந்தோஷ் கூட நான் வாழவே விட மாட்டேன். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன்னை நான் கவனிச்சுக்கிறேன் இரு.
டேய் நண்பா, எங்கடா இருக்க? நான் இங்க தனியா கடந்து தவிச்சிட்டு கிடக்கேன் பாரு. டேய் சாரிடா மச்சான், நான் இங்க டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன், சீக்கிரம் வந்துடுறேன்டா. துரோகி, உன் நண்பனை இப்படி அனாதையா நிக்க வச்சுட்டியே, கூட துணைக்கு வாரேன்னு சொல்லியிருந்தல்ல. வாரே வாரேன், டிராபிக் கிளியர் ஆனதுனால வர முடியும். சீக்கிரம் வாடா. டேய் ஏன்டா கடுப்பாக மாட்டே? மேரேஜ் வரைக்கும் உன் வேலையும் என் தலையில சேர்த்து கட்டிட்டு போயிட்ட. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராண்டாமா? உன்னை ஃப்ரீ பண்ணணும்னா உன் வேலையும் சேர்த்து நான் தானே பார்க்கணும். சரிடா சரிடா மச்சான், சீக்கிரம் வாடா. டிராபிக் கிளியர் ஆச்சுன்னா பத்தே நிமிஷத்துல அங்க இருப்பேன். நீ டென்ஷன் ஆகாம இரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன். ம் சரி வைக்கேன். சரி நம்ம கடைக்குள்ள வெயிட் பண்ணுவோம். ஆ வரட்டும்.
என்னை விட இவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இவளை பார்க்கும்போது இவளை கொன்னா கூட தப்பு இல்லைன்னு தோணுது.
ஏய் இந்த சாரி எப்படி இருக்கும் எனக்கு பார்த்து சொல்லுங்க.
ம், கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபோனில் என்னெல்லாம் சொன்னான், செல்லம் நீ தான் செலக்ட் பண்ணணும்னு. இப்போ அவள் ஃப்ரெண்ட்ஸோட அவ பாட்டுக்கு செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ம், சாலினி கமலி அது கூட இருக்கிறது தான் அப்போ பொண்ணா இருக்கும். இது யாரு இங்க ஒன்று பாவமா உட்கார்ந்துருக்கு? அப்போ கண்டிப்பா இவனா தான் இருக்கும் மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க? நீங்க? அட நான் தான்ப்பா கமலியோட ஹஸ்பண்ட். ஓ சாரி ப்ரோ, என் பேரு விஜய், உங்க பேரு? என் பேரு Vimal. Nice to meet you. ஆமா, என்ன எப்படி மாப்பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிங்க? இதுல என்ன இருக்கு அதிசயம்? அங்க மூணு பேரும் சேர்ந்து ஒன்னா புடவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாம்போல ஒரு மனுஷங்க தனியா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்னா கண்டிப்பா நீ தான் மாப்பிள்ளையா இருக்கும்னு பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ அப்படி, நல்ல வேளை நீங்களாவது வந்தீங்களே ப்ரோ. நான் மட்டும் தனியா சோலோவா மாட்டிக்கிட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஃபேமிலி எல்லாம் மேலே சாரி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை கம்பெனி கொடுக்கறதுக்கு நீங்க வந்தீங்க. வாங்க வாங்க, பக்கத்துல உட்காருங்க. பரவாயில்ல இருக்கட்டும் மாப்பிள்ள.
பாரடி சாலினி, இவங்களே என்னமோ பல நாளா பழகுன ஆளுங்க மாதிரி எப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு. ஆமா அதைத்தான் நானும் பார்க்கேன். இவங்களே இன்ட்ரடியூஸே பண்ணி வைக்கல, இவங்களே நல்லா க்ளோஸ் ஆயிட்டாங்களே அதுக்குள்ள. எப்படி பார்த்தாலும் நமக்கு நல்லதுதான். அவங்களே நல்லபடியா பேசிக்கிட்டு இருந்தா நமக்கு சந்தோஷம் தானே. சரி வாங்க நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். இந்த ஆம்பளைங்க கிட்ட பிடிச்சதே இந்த விஷயம் தான். முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தா கூட ஈஸியா பழகி மிங்கிள் ஆயிடுறாங்க. நம்ம கேர்ள்ஸ் மாதிரி கிடையாது. கேர்ள்ஸ் எல்லாம் தெரிஞ்சாலுமே கண்டுக்காத மாதிரி போயிடுவாங்க. அதுக்கு இவங்க எவ்வளவோ பரவாயில்ல. நீங்க சொன்னது சரிதான் சிஸ்டர். ஐயோ நீ கமலின்னு பேர் சொல்லியே கூப்பிடுப்பா நீ. சரி கமலி, எனக்கு இந்த சாரி எப்படி இருக்குன்னு ரெண்டு பேரும் ஒண்ணுமே சொல்லல. இது முகூர்த்தத்துக்கு நல்லா இருக்குமா? ம் முகூர்த்தத்துக்கு இது நல்லா தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெட்டரா தேடுவோமே. ம் சரி ஓகே. நல்லா பிங்க் கலர்ல கேளு, உனக்கு பிங்க் நல்லா இருக்கும். அண்ணா பிங்க் கலர்ல முகூர்த்த புடவை எடுத்து தாங்கண்ணா. ஆ இதோமா பார்த்து எடுத்து தரேன். ஏய் உன்னோட சாரி கலர் என்னன்னு ஞாபகம் இருக்கா உனக்கு? ஏய் நான் அந்த சமயத்தில் அதெல்லாம் பார்க்குற மாதிரியா இருந்தேன். நான் எதுவுமே பண்ணலை, எல்லாமே என் தங்கச்சி சுமி தான் எல்லாம் பார்த்துக்கிட்டா. அதனால நான் எதுவுமே கேர் பண்ணலை. எப்படி என்ன கலர்னு ஞாபகம் இல்லடி. அந்த மைண்ட் செட்லேயே நான் இல்லை. ஆமாம் உன்கிட்ட போய் கேட்டேன் பேரு. உன்னை மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கடி சாலினி. அதுவும் புடவை கலர் கூட ஞாபகம் இல்லைங்க. ஆமாம் அந்த சமயத்தில் நான் அப்படிதான் இருந்தேன். வேற என்ன பண்ணுறது, பிடிக்காம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா அப்படிதான் இருக்கும். ஆனால் எனக்கு இன்னும் வருத்தமாக தான் இருக்கு சாலினி. ஏண்டி உன்னைய கட்டாயப்படுத்தி அம்மா நான்லாம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த கல்யாணத்துக்கு உன்னைய ஒத்துக்க வச்சிட்டோமோன்னு. ஏய் இல்லடி, எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். சும்மா நான் வருத்தப்படுவேன்னு அப்படி சொல்லாத. ஏ அப்படிலாம் இல்லடி, உண்மையை தான் சொல்கிறேன்.
சரி நம்ம போய் சாரி செலக்ட் பண்ணுவோமா? நம்மளா? அங்க அவங்க மூணு பேரும் கூட்டு சேர்ந்துட்டாங்க, அதனால நம்மள கண்டுக்க கூட மாட்டாங்க. ஐயோ நான் அவங்கள சொல்லல. ம், அப்போ வேற யார சொன்னீங்க? அங்க பாரு, சூப்பர் ஃபிகர் ரெண்டு அழகா சாரி செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு போய் நம்ம செலக்ட் பண்ணுவோம்னு சொன்னேன். டேய் என்னடா இவ்வளோ சாக்காகுற? சாக்க குறை சாக்க குறை. ப்ரோ எனக்கு கல்யாணம் ஆக போகுது ப்ரோ. டேய் நானே கல்யாணம் ஆன வேண்டா ப்ரோ, அதுக்காக என்னைய போய் வேற பொண்ணுங்களுக்கு சாரி செலக்ட் பண்ண கூப்பிடுறீங்க? அதனால இப்ப என்னடா போர் அடிக்குது, வா நம்ம போய் அந்த பொண்ணுங்களுக்கு சாரி செலக்ட் பண்ணுவோம். ஐயோ நான் வரல. அட வாடா போலாம். ஐயோ என் ஃபியான்சிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான் தல. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், வா வா.
ஐயோ, எனக்கு இதுல எதை எடுக்குதுன்னே தெரியலையே. ஓ சரி, நம்ம ரெண்டு பேரும் சேஞ்ச் பண்ணிப்போமா?
அட சேஞ்ச் எல்லாம் பண்ணாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் எடுத்திருக்க கலரும் ரொம்ப அழகா இருக்கு. எதுக்கு என்னையும் முறைக்கிறீங்க? நான் உங்களுக்கு ஹெல்ப் தானே பண்ணனேன்.
எஸ்கியூஸ் மீ, எங்களுக்கு எதை எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க தேவையில்லாம இதுல தலையிடாதீங்க.
அட நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. உங்க முகத்துல ஒரு குழப்பம் தெரிஞ்சுது, அதான் ஒரு சமூக சேவை. மற்றபடி உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எதுவும் சொல்லலை. அதுக்குன்னு உங்க அழகான முகத்தை இப்படி கோபமா வச்சிருக்காதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வா, பயங்கரமா பிட்ட போடுறாரு மனுஷன். ம், இப்பதான் அழகா இருக்கீங்க.
சரிடி, நாம இதே கலரை எடுத்துக்கலாம்.
நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
இல்ல, நாங்க மாமன் டாட்டர்ஸ்.
ஐயோ அப்படியா? நம்பவே முடியலங்க. பார்த்தா நீங்க ரெண்டு பேரையும் பார்க்க அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கீங்க. யாருமே நம்ப மாட்டாங்கங்க. அவ்வளோ எங்க இருக்காங்க உங்க மம்மி.
அட சும்மா சொல்லாதீங்கங்க.
அட உண்மையாதாங்க, நான் கூட சிஸ்டர்ஸ் தான் நினைச்சிட்டேன் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது.
சரி, நாங்க இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிறோம்.
ஆ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க. கண்டிப்பா இந்த சாரீஸ்க்கெல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆகுது.
அப்படியா சொல்றீங்க?
ஆமாங்க, இருங்க நானே கடைக்கார்ட்ட கேட்டு பாக்குறேன். சிஸ்டர், இந்த சாரிக்கு டிஸ்கவுண்ட் உண்டு இல்ல?
டிஸ்கவுண்ட்லாம் எதுவும் இல்லை சார்.
ஐயோ, இந்த ஃபிகருங்க முன்னாடி நம்ம வேற டிஸ்கவுண்ட்லாம் உண்டுன்னு சொல்லிட்டோமே, இப்போ என்ன பண்ண? அட இவரு நிறைய ஸ்கோர் பண்றாரு, நம்மளும் ஏதாவது ஒரு நாலு பிட்ட போடுவோம். என்னங்க நீங்க அந்த சாரிக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போடலாம். அட பாவி, இவ்வளவு நேரம் நல்லவே மாதிரி அமைதியா இருந்தியாடா. நான் ரெண்டு அடி பாஞ்சா நீ நாலு அடி பாயிரியே. இரு, நான் இன்னும் நாலு பிட்ட போடுறேன். அம்மா, இவங்களுக்கு இந்த துணிக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் அளவுக்கு டிஸ்கவுண்ட் போடலாம். என்னம்மா நீங்க ஓனர் எங்க கூப்பிட்டு நான் பேசுறேன். என்னடா லுக்கு, என்ன லுக்குங்க ப்ரோ? அந்த சேல்ஸ் லேடிக்கு பின்னாடி பாருங்க ப்ரோ, யாருன்னு. யார் அது?
ஏன் வேணா ஃப்ரீயாவே கொடுக்கலாமே.
டேய், இவளுங்க எப்படா இங்க வந்தாளுங்க? பாஸ் தெரியல பாஸ். இவன் ஒருத்தன் பாஸ் தலை வாளுன்னு நம்மள கொல்ல கூட்ட தலைமை மாதிரியே கூப்பிடியான். என்னம்மா நீங்க புடவை தானம்மா பாத்துக்கிட்டு இருந்தீங்க, எதுக்குமா இங்க வந்தீங்க? இப்படி சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறீங்க. என்னம்மா செலக்ட் பண்ணிட்டீங்களா?
நீங்க மட்டும் என்ன இங்க சொல்லிட்டா வந்தீங்க?
ஐயோ விஜயமா, நான் ஒன்றும் பண்ணலாமா, இவருதாம்மா என்னை இங்க கூட்டிட்டு வந்தாரு. அதான் அந்த பொண்ணுங்களுக்கு நான்லாம் துணி செலக்ட் பண்ணலாமா, ப்ரோ தான்.
என் மானத்தை வாங்குறதே இந்த மனுஷனுக்கு வேலையா போச்சு. வாரோம்.
அட பாவி துரோகி, என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியடா. என் பொண்டாட்டி போய் நீ என்ன பண்ண போறாளோ தெரியலையே. இருடா உன்னைய மாட்டி விடுறேன் பாரு. இத பாருமா, உன் புருஷன் தாமா டிஸ்கவுண்ட் எல்லாம் தர சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஓஹோ, அந்த அளவுக்கு போயிருச்சா? இந்த பழக்கம் உனக்கு எப்பத்துல இருந்துடா? ஐயோ ஐயோ, இவங்க நிலைமையை நினைச்சா எனக்கு சிரிப்பா வருது. பாவம் அனுமந்தம் விஜயம். இங்க வாங்க, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
ஐயோ குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்துறாளே. எம்மா பொது இடமா, பாவமா என்னை விட்டுரு. எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பாத்துக்கலாம் சொல்லும், விட்டுருமா. லேடிஸ் முன்னாடி அடிக்காதுமா, என்னோட இமேஜ் எல்லாம் என்னத்துக்கு ஆவறது சொல்லும்.
பாரு, அவளுங்க இன்னும் போகாம உன்னையே தான் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காளுங்க.
எம்மா தாயே, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் போகலையா? சீக்கிரம் இடத்த காலி பண்ணுங்கம்மா, இல்லைன்னா என் பொண்டாட்டி என்னைய கொன்னு விடுவா.
சார், அந்த டிஸ்கவுண்ட்
ஐயோ இங்க என் உயிரை போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இப்போ டிஸ்கவுண்ட், போங்கம்மா அங்கிட்டு. இதுக்கு மேல அந்த பாடி தாங்காது.
என்ன, உனக்கு இந்த மாதிரி அடி வேணுமா?
ஐயோ பேபிமா, நான் ஒண்ணும் பண்ணல பேபிமா, எல்லாம் அந்த பிரதர் தான். தயவு செய்து இடத்த காலி பண்ணுங்கம்மா, உங்களுக்கு கோடி கும்பிடு.
ஐயோ ஐயோ, சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறெல்லாம் வலிக்குது.
வலிக்கும் வலிக்கும் தங்கச்சிமா, அண்ணன் அடி வாங்குறது உனக்கு அவ்வளவு சந்தோஷம் என்ன? கொஞ்சமாவது காப்பாத்தினியா அந்த ராட்சசிட்ட இருந்து என்னைய?
வேற அண்ணன் பண்ற வேலையா இது? அங்க நாங்க சாரி செலக்ட் பண்ணா நீங்க வேற பொண்ணுங்களுக்கு சாரி செலக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது நல்ல கதையா இருக்கே.
ஆ வேற எங்களுக்கும் யாரும் போக வேண்டாமா, அதனால சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்தோம்.
போனாலும் இதே வேலை உங்களுக்கு.
ஐயோ சொல்ல, இதெல்லாம் ஃபன்னுக்குமா. உன்னைய விட்டு நான் எங்க போறேன்னு சொல்லு.
ஒழுங்கா என் பின்னாடியே வாங்க. நாங்க எங்க போறோமோ அங்கதான் இருக்கணும்னு சொல்லிட்டேன். இவங்களெல்லாம் நம்பி பின்னாடி வர சொல்ல முடியாது கமலி. நம்ம முன்னாடி போக விட்டு தான் நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி போனோம். அதுவும் சரிதான் விஜி.
நானே முன்னாடியே போயிடுறேன். வாடா நல்லவனே, உன் கூட சேர்ந்து முதல் நாள்ல என் பொண்டாட்டி கையால என்னைய அடி வாங்க வச்சுட்டல நீ. நானும் என் பேபி மட்டும் வாங்காத அடியா, இதெல்லாம் அரசியல்ல சாதாரணம். வாங்கனே போவோம். அப்படி போட்டு நீ கல்யாணத்துக்கு தயாராயிட்ட போ. உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு. நீ முழு குடும்பஸ்தன் ஆயிட்ட. எவ்வளவு அடிச்சாலும் அப்படியே தூசி தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். வா வா, முன்னாடியே போயிருவோம்.
பாரு இதுங்கள ஒண்ணுமே நடக்காத மாதிரி எப்படி போயிட்டு இருக்குதுங்கன்னு. இதுங்கள திருத்த முடியாது கமலி, திருத்தே முடியாது. சரி வாங்க போவோம், சீக்கிரம் முகூர்த்த புடவை செலக்ட் பண்ணலாம். ஆமா நேரமாகுதுன்னு அப்புறம் நம்மள சத்தம் போடுவாங்க. வாங்க வாங்க போவோம்.